பிறந்த நாள்ல இப்படி ஒரு பார்ட்டி கொடுத்திருக்காரு நகுல் அவரும். Trisha அவங்க பண்ற எல்லாமே மாஸ்டர் பிளான் தான். இதுக்கு காரணம் இதுதானா? சஞ்சய் அவரு அப்பா கூட பேசுறதே இல்லையா? என்னங்க இது புது கதை? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவயானி அவங்கள இப்ப சமூக வலைதளங்கள்ல அதிகமா பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுடைய மகள் வந்து ஒரு பாடல் நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து ரொம்ப அருமையான அம்மா, பேரண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும், குழந்தைங்களை எவ்வளவு அழகா வளர்த்திருக்காங்க அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில நகுல் அவர் வந்து தேவயானி அவங்களுக்கு பிறந்த நாள் பார்ட்டி எல்லாம் கொடுத்திருக்காரு. தம்பியோட சேர்ந்து அக்காவும் அந்த பார்ட்டியில ரொம்ப சந்தோஷமா டான்ஸ் ஆடுன்னு ஒரு வீடியோவை பதிவிச்சிருக்காங்க. குடும்பத்தோட சந்தோஷமா இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. ரொம்பவே அழகா இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நகுல் அவங்களும் தேவயானி அவங்களும் பேசுறது இல்ல நல்லா வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு ஒரு அழகான குடும்பமா சந்தோஷமா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு ரசிகர்களும் நிறைய லைக் எல்லாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Trisha அவங்க நேத்து vijay அவருடைய பிறந்த நாள் முடியிற நேரத்துல vijay அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு பிறந்த நாள் வாழ்த்த சொல்லியிருந்தாங்க. த பெஸ்டஸ்ட் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு பிறந்த நாள் ஏதாவது ஒரு விஷயம் வரும்போதெல்லாம் Trisha அவங்க பண்ற இந்த விஷயத்தால மிகப்பெரிய சர்ச்சையாகுது. சொல்ல போனா போன முறையும் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. மறுபடியும் Trisha அவங்க இப்படி ஒரு விஷயத்த பண்றது வேணும்னு இவங்க பண்றாங்களா, இல்ல வதந்தி கிளம்பட்டும் அப்படின்னு பண்றாங்களா, ரூமர்ஸ்க்காக இவங்க இப்படி பண்றாங்களா அப்படின்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. vijay அவரு இப்ப அரசியல் வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இது வந்து அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம், Trisha அவங்க அதுக்காக மாஸ்டர் பிளான் பண்ணி கீதை இதெல்லாம் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேள்வி எழுந்திருக்கு. அவங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சா ஹாப்பி பர்த்டே thalapathy அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா யாரும் பார்க்காத புகைப்படங்களை பதிவிட்டு அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கும் இந்த வதந்திகள் பரவுறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல அப்படின்னு எல்லாம் கூட நிறைய விஷயங்களை இப்ப சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சஞ்சய் அவரு vijay அவர் கூட பேசுறதே இல்ல, அப்பா மேல மகன் கோவத்துல இருக்காரு அப்படின்னு இன்னொரு பெரிய வதந்தியும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, சஞ்சய் அவர் இப்ப படம் இயக்குறாரு, ரொம்ப பிஸியா இருக்காரு, வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல Instagramல எல்லாம் இருக்காரு. சோ சஞ்சய் அவர் வந்து இன்ஸ்டாவில அப்பாவுக்காக ஒரு வாழ்த்து கூட சொல்லலையே, அப்ப vijay அவர் கூட அவங்க எல்லாம் பேசுறதே இல்லையா, குடும்பத்தோட vijay அவர் பிறந்த நாள் கொண்டாடவே இல்லையா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.